அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடீர் பண வரவிற்கு இந்த சுக்கிர குறியீட்டை உங்கள் கையில் எழுதுங்கள், நீங்கள் கேட்ட பணம் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி இந்த சுக்கிர குறியீட்டை எங்கு எழுத வேண்டும், எப்படி எழுத வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த பணம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானதாக இருக்குதுங்க. எல்லாத்துக்குமே பணம் தான் வேணும், செத்தாலும் பணம் தான் வேணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்ட சூழ்நிலைகளில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். பண வரவிற்காக நம்மளுடைய சேனலில் நிறைய சுவிட்சுவேர்டாக இருக்கட்டும், தாந்திரிக முறைகளாக இருக்கட்டும், பரிகாரங்களாக இருக்கட்டும், எல்லாமே நம்ம சொல்லியிருக்கோம். இன்றைய தினம் நம்ம பார்க்க போகிறது சுக்கிர குறியீட்டை. பொதுவாகவே நம்ம கையில் பணப்புழக்கங்கள் அதிகரிக்க வேண்டும், செல்வச் செழிப்பு அதிகரிக்க வேண்டும், ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை நம்மளுக்கு அமைய வேண்டும் அப்படின்னா சுக்கிர பகவானினுடைய அருள் நம்மளுக்கு கண்டிப்பாக வேண்டும். இல்லை நம்ம ஜாதகத்தில் போய் பார்க்குறப்ப சொல்லுவாங்க, சுக்கிர தசை நடக்குது, குரு தசை நடக்குது, இது இரண்டுமே ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. சுக்கிர தசை நடக்குது அப்படிங்கிறப்ப ஒரு சிலருடைய ஒரு சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த சுக்கிர பகவானினுடைய அருள் நம்மளுக்கு இருந்தால் மட்டுமே நம்ம வாழ்க்கையில் செல்வ செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படும், ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது அமையும். கண்டிப்பாக இதை நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணி பார்க்கணுங்க. உங்கள் உங்களுக்கு திடீர்னு ஒரு அவசர தேவைக்காக பணம் வந்து தேவைப்படுது அப்படிங்கிறவங்க எல்லாருமே இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த சிம்பிளை வந்து நீங்கள் உங்கள் ஒரு ஒயிட் கலர் சின்ன பேப்பரில் எழுதி உங்கள் பர்ஸு, ஹேண்ட்பேக் எதில் வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். அப்போது இந்த குறியீடு, சுக்கிர குறியீடு இருக்கக்கூடிய இடத்துலேயும் பண வரவிற்கு பஞ்சமே இருக்காதுங்க. பணம் எப்பொழுதும் உங்கள் கையில் இருந்து கொண்டே இருப்பதற்கு கண்டிப்பாக இதை நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாரும் ட்ரை பண்ணி பார்த்துருப்பாங்க. ஆனால் நான் சொன்ன மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். சரிங்க, பண தேவைகள் இருக்கக்கூடியவங்க தான் எழுதணுமா, மற்றவர்கள் எழுதக்கூடாதா அப்படின்னா, ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை அமைய வேண்டும் அப்படின்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சுக்கிரஹோரை நேரத்தில் நீங்கள் இந்த குறியீட்டை எழுதி பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். திடீர்னு ஏதோ எப்போவோ நாம் வந்து ஒரு எல்ஐசி போட்டு அதையே நம்ம மறந்துருப்போம். அந்த பணம், அதோட வட்டி பணமோ ஏதோ ஒரு வகையில் ஒரு பணம் வந்து நம்மளுக்கு திடீர்னு ஒரு பெரும் தொகை நம்ம கையில் வந்து கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு லக்கியான சிம்பிளை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். எல்லாருமே கண்டிப்பாக இதை செஞ்சு பயன்பெறுங்க. இதில் நீங்கள் மற்ற மதத்தினர் இருக்கிறீங்க, நாங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாமா அப்படின்னா தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
இதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் கிடையாது. இது ஒரு பூஜைகளோ மந்திர வழிபாடுகளோ இல்லை தீபம் ஏற்றக்கூடிய ஒரு செயலோ கிடையாது. இது வந்து ஒரு எளிய பண வரவிற்குண்டான ஒரு தாந்திரிக முறை தான். அதனால் இதை மற்ற மதத்தினர் நம்பிக்கை இருக்கிறவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு வந்து கை மேலே பலன் கிடைக்கும். இதில் அசைவம் சாப்பிட்ருந்தா செய்யலாமா அப்படின்னா தாராளமாக செய்யலாம். பெண்கள் மாதவிடாய் காலத்தில் இருக்கிறீங்க, நாங்கள் செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். பண தேவைகள் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்க அனைவரும் இந்த ஒரு சுக்கிர குறியீட்டை உங்களுடைய இடது கையில் சுக்கிர மேட்டில் நீங்கள் எழுதணும். இதற்கு தேவையானது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலரில் இருக்கக்கூடிய பேனா, பென்சில், மார்க்கர் எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இங்கு உங்களுக்கு க்ரீன் கலரில் எழுதணும், அவ்வளவுதாங்க. சரி, என்ன எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேலையும் தெரியும். உங்களுடைய இடது கை இடது கையில் கட்டை விரலுக்கு கீழ் இருக்கக்கூடிய சுக்கிர மேடு, அதை தான் நம்ம சுக்கிர மேடுன்னு சொல்லுவாங்க. இந்த சுக்கிர மேட்டில் நீங்கள் எழுதணும். இதை எந்த நேரத்தில் உங்களுக்கு எழுதணும் அப்படின்னா சுக்கிர நேர சுக்கிர ஹோரை நேரம் வரும் பார்த்தீங்களா, அந்த நேரத்தில், அதாவது இரவு எட்டு டு ஒன்பது வரக்கூடிய அந்த சுக்கிரஹோரை நேரத்தில் நீங்கள் இதை எழுதுங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரமும் நம்மளுக்கு இணைந்தே வருகிறது இல்லைங்களா? அப்போ சுக்கிர திசை சுக்கிர ஹோரை நேரத்தில் சுக்கிர பகவானுக்குரிய எண் எது? ஆறு. இது பார்த்தீங்கன்னா இரண்டு, அப்படியே அதோட சேர்த்து நாலும் வர்ற மாதிரி இந்த சிம்பிள் இருக்கும். இது வந்து கூட்டுத்தொகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு. ஆறு அப்படிங்கிற எண்ணு சுக்கிர பகவானை குறிக்கக்கூடியது. சுக்கிர பகவானுக்கு மிகவும் பிடித்த எண் ஆறு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான், அவரை ஆறுமுகப்பெருமானாக நாம் சொல்லுவோம் இல்லைங்களா? ஆறு முகங்களும் பனிரெண்டு கைகளும் கொண்டவர் ஆறுமுகப்பெருமான். அவருக்கும் ஆறு அப்படிங்கிற எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவருடைய பாஞ்சாட்சர மந்திரத்தின் எழுத்தே ஆறு தான் இல்லைங்களா? அப்படி இன்றைய தினம் சுக்கிரஹோரை நேரம், அதாவது மகாலட்சுமிக்கு இந்த சுக்கிர ப பகவான் யாருன்னா சுக்கிர வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானுக்கு அதிபதி. சுக்கிர பகவானுக்கு அதிபதி யார் அப்படின்னா மகாலட்சுமி தேவி. அப்போ இன்றைய தினம் கிருத்திகை, அதுவும் முருகப்பெருமானுக்குரியது. முருகப்பெருமானுக்குரிய எண்ணும் ஆறு தான். இது இரண்டும் ஒரே நாளில் இர இணைந்து வருது. இந்த நேரத்தில் சுக்கிரஹோரை நேரத்தில் இதை நீங்கள் எழுதணும். மற்ற நேரத்தில் எழுதக்கூடாதா அப்படின்னா தாராளமாக எழுதலாம். ஆனால் இன்றைய தினம் வெள்ளிக்கிழமையோடு கிருத்திகை நட்சத்திரம் வருது. அப்போ இந்த சுக்கிர மேட்டில் இந்த சுக்கிர குறியீட்டை நாம் எழுதணும் அப்படின்னா இதை எழுதும் பொழுது உங்களுக்கு எவ்வளவு பணம் வேண்டும் அப்படிங்கிறத மனதார நினைச்சிட்டு இதை எழுதுங்க. கண்டிப்பாக நீங்கள் கேட்ட பணம் ஒரு சிலருக்கு இருபத்தி நான்கு மணி நேரத்திலேயே அவங்களுக்கு கிடச்சிருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நம்பிக்கையோட செய்யுங்க. இந்த சிம்பிள் வந்து நம்பிக்கையின் அடிப்படையில் செய்யக்கூடியது தான். அதனால் முழு நம்பிக்கை இருக்கக்கூடியவர்கள் மட்டும் இதை நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். விளையாட்டாக செய்து பார்க்கலாம், இது பணம் கிடைக்குமா கிடைக்காதா நம்ம டெஸ்ட் பண்ணி பார்ப்போமே அப்படின்னு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக எந்த பலனுமே உங்களுக்கு கிடைக்காது. நீங்கள் உங்களுக்கு உண்மையிலேயே பண தேவைகள் இருக்குது அப்படின்னா அந்த பண தேவை இருக்கக்கூடிய நேரத்தில் இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை மட்டும்தான் செய்யணுமா அப்படின்னு கேட்டால் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாட்களில் சுக்கிரஹோரை நேரத்தில் இந்த சுக்கிர குறியீட்டை நீங்கள் உங்கள் கையில் எழுதுனீங்க அப்படின்னா அதுவும் இடது கையின் கட்டை விரலுக்கு கீழ் இருக்கக்கூடிய இடத்தை சுக்கிர மேடு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சுக்கிர மேட்டில் சுக்கிர பகவானுக்குரிய இந்த குறியீட்டை நீங்கள் எழுதும் பொழுது நீங்கள் கேட்ட பணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்குங்க. நம்பிக்கையோடு ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இப்போ பண தேவை அப்படிங்கிறது பலருக்கும் இருக்குது. ஏதோ ஒரு எமர்ஜென்சி, ஏதோ ஒரு சூழ்நிலைகளில் அவங்களுக்கு பணம் தேவைப்படுகிறது. அப்படி அவங்களினுடைய பண தேவையை பூர்த்தி செய்வதற்கு இந்த சுக்கிர குறியீட்டை எழுதி பயன்பெறுங்கள். இதை எழுதுனா பணம் கிடைச்சிருமா, அப்போ நம்ம வேலைக்கெல்லாம் போக வேண்டாமா அப்படின்னு நக்கலா சில பேர் கமெண்ட்ஸில் கேள்வி கேட்பாங்க. அவங்களுக்காக நான் இந்த பதிலை சொல்கிறேன். இது வந்து இதை எழுதிட்டு நீங்கள் வீட்லேயே அமைதியாக உட்கார்ந்துருந்தா பணம் கிடைச்சிடும் அப்படின்னு நான் சொல்ல வரலைங்க. இப்போ என்ன பண்ணுன்னா, இது எப்படி இந்த குறியீடு வேலை செய்யும் அப்படின்னா, நீங்கள் எப்போவோ பேங்க்கில் போட்டு வச்சுருப்பீங்க, டெபாசிட் பண்ணி வச்சுருப்பீங்க, அதோட வட்டி பணம் வரும், எல்ஐசி பணம் வரும், இல்லை நீங்கள் யாருக்கிட்டையாவது எப்போயாவது கொடுத்துருப்பீங்க, நீங்களே அதை மறந்துருப்பீங்க. பல தடவை முயற்சி பண்ணி அவங்கக்கிட்ட கேட்டு அவங்க உங்களுக்கு கொடுக்காம விட்டுருப்பாங்க. அவங்க திடீர்னு வந்து உங்களுக்கு வந்து பணத்தை கொடுப்பாங்க. இப்படி உங்கள் வாழ்க்கை முறைக்கு ஏற்றவாறு இந்த பணம் வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து கொண்டே இருக்கும். கண்டிப்பாக நம்பிக்கையோடு செய்யுங்க. உங்களுக்கு நிச்சயம் நீங்கள் கேட்ட பணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்குங்க. எப்பவுமே நான் சொல்கிறது, நாம் என்ன நினைக்கிறோமோ அதுதான் நம்ம வாழ்க்கையில் நடக்கும். அப்போ எப்பவுமே நம்ம பாசிட்டிவாகவே நினச்சோம் அப்படின்னா நம்ம லைஃப்லேயும் பாசிட்டிவ் விஷயங்கள் நிறைய நடக்க ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட செய்யுங்க, நிச்சயம் கை மேலே பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.